Hello friends, welcome to Jeniba Cooking. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஏத்தக்காய் போளி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எங்கள் ஊரில் வந்து இது ரொம்ப ஸ்பெஷல். தமிழ்நாட்டில் வந்து இது கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி திருநெல்வேலியில் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் கேட்டிருந்தாங்க. அது வந்து எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து இந்த நேந்திரம்பழம் 1.5 கிலோ வாங்கி வச்சுருக்கேன். அப்புறமா இவ்வளோ உப்பு தேவையில்லை, உப்பு லைட்டாக மட்டும் சேர்த்தா போதும். ஏன்னா இது வந்து இனிப்பு சேர்த்து தான் சேர்ப்போம், அதனால். அப்புறமா ஒரு 2 ஸ்பூன் போல் சர்க்கரை, கலர் பொடி, 1/4 கிலோ மைதா மாவு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து இந்த பழத்தை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த பழம் தந்து விட்டுக்கலாம்.
இப்போ வந்து நமக்கு பழம் ரெடி பண்ணி கொடுக்குறவர் இந்த உட்காந்துருக்காரு பாருங்கள், இவர் தான் இப்போ எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பாரு. எல்லோரும் சாப்பிடுவோம். இந்த மாதிரி பழத்தை வந்து உரித்து எடுத்துட்டு இந்த தோல் ஃபுல்லாக உரித்து எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி வந்து பழத்தை நேராக கட் பண்ணிக்கலாம். இது வந்து இப்படியே இவ்வளோ பெருசாக வேணும்னா இவ்வளோ பெருசாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை வந்து அப்படியே ஆஃபாக கட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல அப்படியே பாதியாக வச்சு கட் பண்ணிக்கலாம். இதை ஃபுல்லாத்தையுமே இப்போ எடுத்துகிட்டு அப்புறமா காட்டுறேன். இந்த பழம் வந்து ரொம்ப தடிமனாக இருந்தது அப்படின்னா ஒரு 3 பீஸ் வர்ற மாதிரி போட்டுக்கோங்க. லைட்டாக மெலிசா வேணும், ஏன்னா நம்ம வந்து மைதா மாவு சேர்த்து பண்ணுவோம். அதனால இந்த மாதிரி மெலிசா பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம மாவில் முக்கி சேர்த்து எடுக்கும்போது வந்து ரொம்ப பெருசாக வந்துடும். அதனால் இந்த பழத்தை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு பீஸு, இந்த பக்கம் ஒரு பீஸு, சென்டரில் ஒரு பீஸ் வர்ற மாதிரி வந்து கட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து அதில் கேசரி பவுடர் வந்து கலருக்காக கேசரி பவுடர் சேர்க்குறோம். அப்புறமா சுகரு, மைதா மாவில் வந்து கேசரி பவுடர் சுகர் சேர்க்குறோம். அப்புறமா ரொம்ப கம்மியான அளவுக்கு வந்து உப்பு, லைட்டாக வந்து இனிப்பு பலகாரமாக இருந்தாலும் உப்பு சேர்த்தா தான் டேஸ்ட் இருக்கும். அதில் வந்து இப்போது தண்ணி சேர்க்குறோம். சும்மா நார்மலாக பச்சை தண்ணியே போதும் நம்ம சமைக்கிற மாதிரி. தண்ணி வந்து மாவு வந்து ரொம்ப கட்டியாக இல்லாமல் கட்டி சேர்ந்துடக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து மாவை கொஞ்சம் லைட்டாக பேஸ்ட்டு மாதிரி இருக்கிற அளவுக்கு இதை வந்து கரைச்சி எடுத்துக்கிறணும். இது வந்து கட்டி இல்லாமல் நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. மைதா மாவுனால சீக்கிரமாக கட்டி சேர்ந்துரும்.
அவ்வளவுதான் தண்ணி.
இதுக்கு வந்து தண்ணி இந்த அளவு அப்படின்றது கிடையாது. இதுக்கு நம்ம ஒரு பேஸ்ட் அளவுக்கு வர்ற மாதிரி தண்ணியை ஊற்றி கலக்கி எடுத்துக்கலாம்.
இட்லி மாவு மாதிரி.
என்ன செய்றீங்க எல்லாரும்? என்ன செய்யற?
இப்போ வந்து எண்ணெய் வந்து சூடு பண்ணிட்டோம். நமக்கு வந்து இந்த போளி போடுறதுக்கு வந்து எண்ணெய் நிறைய முங்கி வர்ற அளவுக்கு நம்ம இந்த காய் போடுறோம்ல, இந்த பழம் போடும்போது இந்த பழம் வந்து முங்கி வர்ற அளவுக்கு நமக்கு எண்ணெய் இருக்கணும். இது வந்து தேங்காய் எண்ணெயாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணணும் இது. இப்போ வந்து நாங்கள் அரை லிட்ரு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியாச்சு. இதில் வந்து இப்போ இந்த பழத்தை வச்சு முக்கி எடுக்கலாம். கையில் மட்டும் எண்ணெய் பற்றாமல் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், எங்கள் மம்மி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே நல்லா அந்த பழம் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் கவர் ஆகுற அளவுக்கு மாவு முக்கிட்டு ஒன்றோட ஒன்று பின்னாத அளவுக்கு ஒட்டி வந்துடக்கூடாது. ஒன்றோட ஒன்று ஒட்டி வந்துடக்கூடாது. தனித்தனியாக இருக்கிற மாதிரி அப்படியே வச்சு தனித்தனியாக போடணும். இப்போ வந்து இதில் 4 போட்டிருக்கோம், 4 இது வச்சுருக்கோம், தனித்தனியாக வைக்கணும். இந்த மாதிரி வந்து நம்ம எண்ணெய் ரொம்ப சூடானதுக்கப்புறம் போட்டோம்னா இந்த மாதிரி கொதித்து அப்படியே குமிழ் மாதிரி வரும். அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம், ஒட்டக்கூடாது. நம்ம அந்த ஒட்டி வந்துச்சு அப்படின்னா அதை வந்து பிரித்து எடுத்து விட்டுறணும். உதிரி உதிரியாக வர்ற மாதிரி ஒன்று ஒன்றா தனித்தனியாக வச்சு அப்படியே போட்டுக்கோங்க. இது வெந்ததுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அப்படியே மிதந்து வந்துடும். எண்ணெய்க்குள்ளே வந்து முங்கி நிற்காமல் அப்படியே இது வந்து மேலே வாக்கில் மிதந்து வந்துடும். லைட்டாக வந்து நிறம் மாறிடணும் அப்படியே. இப்போ பாருங்கள், நம்ம அந்த ரொம்ப எல்லோ கலரில் இருந்தது வந்து அந்த கலர் மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலர், தேன் கலர் சேர்ந்து வந்துருச்சு. இந்த பதத்தில் வந்து அந்த உள்ளே இருக்கிற பழமும் சேர்ந்து வெளியில் இருக்கிற மாவும் சேர்ந்து அப்படியே வெந்துடும். கையில் மட்டும் படாமல், எண்ணெய் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால கையில் மட்டும் படாமல் பார்த்து கவனமாக எடுத்துக்கோங்க. ஸ்டவ் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதை வந்து கூட்டி வைக்க வேண்டாம். ரொம்ப தும்மு தும்முன்னு எரிஞ்சிச்சின்னா கரிஞ்சு போயிடும். அப்படி இல்லாமல் லைட்டாக லோ ஃப்ளேம்லேயே வைங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து பேப்பர் ஏதாவது போட்டுட்டு பேப்பரில் வந்து அதை எடுத்து வச்சிங்க அப்படின்னா எண்ணெயெல்லாம் வந்து உறிஞ்சி எடுத்துரும். இதில் வந்து கூடுதல் எண்ணெய் குடிக்காது. ஆனால் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா பேப்பர் போட்டுட்டு நியூஸ் பேப்பர் ஏதாவது வச்சுட்டு அது மேலே வந்து இதை எடுத்து வச்சிங்கன்னா எண்ணெய் ஃபுல்லாக உறிஞ்சி எடுத்துரும்.
இதே மாதிரியே வந்து ஃபுல்லாத்தையுமே நம்ம செஞ்சு எடுத்துடலாம். கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். கையெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். பாத்திரத்துலையெல்லாம் கை தட்டிருச்சுன்னா எண்ணெய் ஃபுல்லாக வந்து அப்படியே கொட்டிரும். பக்கத்தில் வந்து குட்டீஸை விடாதீங்க. இந்த மாதிரி வர்ற அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கலர் பாருங்கள், நல்லா அப்படியே சூப்பராக ஆயிடுச்சு. தேன் கலரில் இந்த மாதிரி வந்துடணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஆறிடணும். ஆறுனதுக்கப்புறம் சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஆறுனதுக்கப்புறமா தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இது வந்து நேந்திரங்காயின்னு சொல்லுவாங்க, ஏத்தைக்காயின்னு சொல்லுவாங்க. இதை வந்து பால் ஊட்டும் தாய்மார் வந்து குழந்தைங்களுக்கு பால் இல்லை, பால் பத்தலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இதை காலையில் தோலோட இட்லி கொப்பரையில் வச்சு அதை லைட்டாக வேக வச்சு ஒரு அரை வேக்காடில் எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டிங்கன்னா நல்லா பால் ஊறும். இது கூட வந்து உங்களுக்கு அந்த ஸ்மெல் பிடிக்கும் அப்படின்னா லைட்டாக ஏலக்காய் வந்து பவுட்ரு பண்ணி இந்த மாவு பிசையும் போது சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து சாப்பிட்டு பார்க்கலாம், டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. சூடாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சர்க்கரை வந்து ரொம்ப பிடிக்கும்னா இன்னும் வேணும்னா சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கு. ஒரு வட்டம் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.